Praise the Lord. சங்கீதம் ஐம்பது வசனம் இருபத்தி மூணு. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று கர்த்தர் கூறுகிறார். கர்த்தரை நாம் ஸ்தோத்தரித்தால் அவர் நம்மை ஆசிர்வதிப்பார். ஆகவே உங்களுடைய வேண்டுதல்களை மனதில் நினைத்து கொண்டு என்னுடன் இணைந்து தினமும் ஸ்தோத்திர பலிகளை துதியுங்கள். உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை காண்பீர்கள். ஆமீன். ஈசாயின் அடிமரமே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் வேரானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கிளை எனப்பட்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாவாகிய தாவீது என அழைக்கப்பட்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாசனாகிய தாவீது என அழைக்கப்பட்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். துதிக்கு பாத்திரரே, உமக்கு ஸ்தோத்திரம். துதியில் மகிழ்வோனே, உமக்கு ஸ்தோத்திரம். துதிகளில் பயப்படத்தக்கவரே, உமக்கு ஸ்தோத்திரம். துதியின் மத்தியில் வாசம் செய்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதத்தில் வாசம் பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கெருபீன்கள் மத்தியில் வாசம் செய்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எருசலேமில் வாசம் பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷருக்குள் வாசம் செய்ய வரம் பெற்றவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பிரியமானவனின் எல்லைக்குள் வாசமாயிருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதரின் வலது பாரிசத்தில் வீற்றிருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமி உருண்டையின் மேல் வீற்றிருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜல பிரவாகத்தின் மேல் உட்கார்ந்திருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பரலோகத்தில் வீற்றிருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாராக.